இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பதினேழு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் ஆறு முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: பாவ சோதனை வருவதை தவிர்க்க முடியாது. ஆனால் ஐயோ, அதற்கு காரணமாய் இருப்பவருக்கு கேடு. அவர் இச்சிறியோருள் எவரையாவது பாவத்தில் விழச் செய்வதை விட அவ்வாறு செய்பவரது கழுத்தில் ஓர் எந்திரக்கல்லை கட்டி அவரை கடலில் தள்ளிவிடுவது அவருக்கு நல்லது. எனவே நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். உங்களுடைய சகோதரர் சகோதரிகளுள் ஒருவர் பாவம் செய்தால் அவரை கடிந்து கொள்ளுங்கள். அவர் மனமாறினால் அவரை மன்னியுங்கள். ஒரே நாளில் அவர் ஏழு முறை உங்களுக்கு எதிராக பாவம் செய்து ஏழு முறையும் உங்களிடம் திரும்பி வந்து நான் மனமாறிவிட்டேன் என்று சொல்வாரானால் அவரை மன்னித்து விடுங்கள். திருத்தூதர்கள் ஆண்டவரிடம், எங்கள் நம்பிக்கையை மிகுதியாக்கும் என்று கேட்டார்கள். அதற்கு ஆண்டவர் கூறியது, கடுகளவு நம்பிக்கை உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த காட்டு அத்தி மரத்தை நோக்கி, நீ வேரோடே பெயர்ந்து போய் கடலில் வேரூன்றி நில் என கூறினால் அது உங்களுக்கு கீழ்ப்படியும். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நான் மனமாறிவிட்டேன் என்று ஒருவர் சொல்வார் என்றால் அவரை மன்னித்து விடுங்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்மிடத்திலே இப்படி யாராவது வந்து நான் செய்த தவறை உணர்ந்து விட்டேன், இனி அந்த தவறை செய்ய மாட்டேன், நான் மனமாறிவிட்டேன், என்னை மன்னியுங்கள் என்று சொன்னால் நாம் அவர்களை நம்புகிறோமா? நம்பி இருக்கின்றோமா? அப்படி எத்தனை பேரை எத்தனை முறை நாம் நம்பி ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், மன்னித்திருக்கிறோம்? நம்முடைய அன்றாட குடும்ப வாழ்க்கையிலே நம்மோடு இருப்பவர்கள் பல முறை இப்படியாய் நம்மிடத்தில் செய்த தவறுக்காக மன்னித்து விடுங்கள் என்று சொல்லுவது உண்டு. அந்த நேரங்களிலெல்லாம் ஆண்டவர் இயேசு சொல்லுவது போல நாம் அவர்களை ஏற்றுக்கொண்டு மன்னிக்கின்றோமா? ஆனால் நம் ஆண்டவர் நாம் எத்தனை முறை தவறு செய்தாலும் நம்மை மன்னிக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். ஆண்டவரிடத்திலே உரிமையோடு மன்னிப்பு கேட்கிறோம். ஆண்டவர் இயேசு கற்றுக் கொடுத்த ஜெபத்தை சொல்லுகிற பொழுது நாம் எப்படி ஜெபிக்கிறோம்? எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல இயேசுவே ஆண்டவரே, எங்களை மன்னியும். நாம் மன்னிக்காமல் ஏற்றுக்கொள்ளாமல் எப்படி இந்த ஜெபத்தை சொல்ல முடியும்? உண்மையிலேயே நாம் உணர்ந்து அந்த ஜெபத்தை சொல்கிறோமா? சொல்வது போல நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமா? பல நேரங்களிலே எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல என்று பொய் சொல்லி கொண்டிருக்கிறோம். உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களை நீங்கள் மன்னித்து இருக்கிறீர்களா? அவர்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்களா? அவர்களை செய்த தவறுகளை மறந்துவிட்டு இயல்பாக அவர்களிடத்திலே பேசி கொண்டிருக்கிறீர்களா? பழகி கொண்டிருக்கிறீர்களா? என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு இதோ இந்த நாளிலே நம்மை மன்னிக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் நம்முடைய சகோதர சகோதரிகளை, நம்மோடு இருப்பவர்களை மன்னிக்க வேண்டும். மன்னிப்பதனால் நமக்கு பல நன்மைகள் உண்டு, பல பயன்கள் உண்டு. நாம் கோபத்தோடும் வெறுப்போடும் மன்னிக்க முடியாத நிலையில் இருப்பதனால்தான் நாம் நிம்மதியை இழக்கிறோம், நோய்க்கு நம்மை உட்படுத்துகிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, பிறர் குற்றவாளி என தீர்ப்பிடாதீர்கள் என்று இறைவார்த்தையிலே நாம் பார்க்கிறோம். அதே போல பிறரை தீர்ப்பிடாமல் கடவுள் பார்த்து கொள்ளுவார். நான் யார் இவர்களை தீர்ப்பிட? என்னிடத்திலே மன்னிப்பு கேட்கிறார்களா? நான் மன்னித்து விடுகிறேன் என்று இயல்பாக நாம் இருக்க கற்றுக்கொண்டால் இறைவனுடைய ஆசீர்வாதம் அளப்பரிய விதத்திலே நமக்கு கிடைக்கும். ஒரு சில வேளைகளிலே நாம் மன்னிப்பு கேட்க பயப்படுகிறோம். குடும்பத்திலே கணவன் மனைவி, பிள்ளைகள், பெற்றோர், இந்த உறவுகளிடத்தில் கூட நாம் இயல்பாக எல்லா காரியங்களையும் செய்கிறோம், பேசுகிறோம். ஆனாலும் நான் தவறு செய்துவிட்டேன், தவறாக பேசிவிட்டேன், தவறாக இதை செய்துவிட்டேன், என்னை மன்னித்து விடுக, இனி இப்படி செய்ய மாட்டேன் என்று சொல்வதற்கு துணிச்சல் இல்லை, மனப்பக்குவம் இல்லை. ஏதோ ஒன்று நம்மை தடுத்து கொண்டிருக்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் வாயை திறந்து மனதார மன்னிப்பு கேட்கிற பொழுது அன்பு மலர்கிறது, உறவு வலுப்படுகிறது, குடும்பத்திலே உறவு ஒற்றுமை நிலைத்திருக்கிறது. மன்னிப்பு கொடுப்பதை விட மன்னிப்பு கேட்பதற்கு தான் துணிச்சல் அதிகம் தேவை. ஆனால் பல நேரங்களிலே மன்னிப்பு கேட்பவர்களையெல்லாம் நாம் கோழைகள் என்று நினைத்து கொண்டிருக்கிறோம்.
நாம் செய்த துரோகங்களையும் நாம் ஏற்படுத்திய காயங்களையும் மறந்துவிட்டு இயல்பாக நம்மோடு பேசக்கூடிய பழகக்கூடியவர்களையெல்லாம் நாம் ஏளனமாக ஏமாளியாக நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆண்டவருடைய பார்வையிலே இவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். எத்தனை முறை மன்னிப்பது? எழுபது தடவை ஏழு முறை மன்னித்து கொண்டே இருங்கள். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இந்த நாளிலே நாம் நம்மோடு இருப்பவர்களை மனதார மன்னித்து ஏற்றுக்கொள்ள நல்மனம் வேண்டி ஆண்டவரிடத்திலே ஜெபிப்போம். அதே போல எந்த நபரும் நம்மால் ஒரு பாவத்தை செய்வதற்கு நாம் காரணமாய் இருந்துவிடக்கூடாது. அதிலும் நாம் கவனமாக எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். பிறருக்கு ஒரு முன்மாதிரியாக, அது மன்னிப்பு கொடுப்பதாக இருக்கலாம், மன்னிப்பு கேட்பதாக இருக்கலாம். நம்முடைய பிள்ளைகளுக்கு, நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு நாம் ஒரு மிகச்சிறந்த முன் உதாரணமாக இருப்போம். மனிதன் பலவீனம் உள்ளவன், பாவம் செய்யக்கூடியவன், தவறு செய்யக்கூடியவன். ஆண்டவருடைய இயல்பு மன்னிப்பது. அந்த ஆண்டவருடைய உருவிலும் சாயலிலும் படைக்கப்பட்டு இருக்கக்கூடிய நாமும் அவரை போல மன்னிப்போம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. கருணையின் உருவே எங்கள் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இயேசு ஆண்டவரே, இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும். இயேசுவே, இதோ இந்த நாளிலே நாங்கள் எங்களோடு இருப்பவர்களை மனதார மன்னிக்க மனப்பக்குவத்தையும் துணிச்சலையும் நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. எங்களுடைய தவறுகளுக்கு மனம் வருந்தி அதை சரி செய்து உமக்கு உகந்த பிள்ளைகளாய் இருக்க நீர் எங்களை ஆசீர்வதியும். இயேசுவே, எங்கள் குடும்பத்திலே அமைதிக்காக ஒற்றுமைக்காக ஜெபிக்கிறோம். நீரே எங்கள் மத்தியில் இருந்து எங்களை ஆசீர்வதியும். குடும்பமாக நாங்கள் இணைந்து ஜெபிக்க, உறவாக ஒன்றித்து வாழ எங்களை ஆசீர்வதியும். இந்த நாளிலும் திருமணத்திற்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக, தேர்வில் வெற்றிக்காக ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, இந்த பிள்ளைகளை நீர் ஆசீர்வதியும், ஆசீர்வதியும் இயேசுவே. எங்கள் பயணங்களை நீரே பாதுகாத்து கொடுப்பீராக. எங்களுடைய முடிவுகளை, எங்களுடைய முயற்சிகளை நீர் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவே ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் குடி போதைக்கு அடிமையாய் இருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். இந்த குடி நோய் அடிமைத்தனத்திலிருந்து இவர்கள் முழுமையாய் விடுதலை பெற வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய பிரசன்னம் எங்களை வழிநடத்தட்டும் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தையின்படி நாங்கள் வாழ எங்களை நீர் ஆசீர்வதியும்.
இதோ வேதனையோடு கண்ணீரோடு நிம்மதி இழந்திருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கெல்லாம் நீர் ஆறுதலை கொடுத்து நீரே அவர்களை தேற்ற வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்த எங்கள் குடும்பத்தை சார்ந்த ஒவ்வொருடைய ஆன்ம இளைப்பாறுதலுக்காய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த ஆன்மாக்களை உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே நீர் சேர்த்து கொள்ளுவீராக. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் இருக்கட்டும். எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும். இந்த ஜெப வேளையிலே நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்திலும் உம்முடைய பிரசன்னம் இருப்பதாக. உம்முடைய பிரசன்னத்தினால் எங்களை வழிநடத்தும். இயேசுவே ஆண்டவரே, எங்கள் கண்ணீரை மகிழ்ச்சியாய் மாற்றித்தர வல்லவரே, அற்புதங்களை அதிசயங்களை செய்ய வல்லவரே, இதோ இந்த நாளிலே நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். எங்கள் மத்தியில் வாரும், எங்களை ஆசீர்வதியும். இதோ எங்கள் பகுதியிலே நல்ல மழையை கொடுத்து நீர் ஆசீர்வதிப்பீராக. எங்கள் பகுதி செழிக்கும்படியாய் நீர் ஆசீர்வதிப்பீராக. இவற்றையெல்லாம் எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.